திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசக பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. மாணிக்கவாசகர் அருளிய திருவாசகத்திலே நாற்பத்தி ஒன்று அற்புத பத்து. மையலா இந்த மண்ணிடை வாழ்வென்னும் மாளியுள் அகப்பட்டு தையலார் என்னும் சொலிதலைப்பட்டு நான் தலை தடுமாறாமே. பொய்யலாம் விட திருவருள் தந்துதன் பொன்னடியினை காட்டி மெய்யனாய் வெளி காட்டி முன் நின்றதோர் அற்புதம் விளம்பேனே. ஏய்ந்த மாமலர் இட்டு முட்டாததோர் இயல்பொடும் வணங்காதே. சாந்தமார் மூளை தையல் எல்லாரோடும் தலை தடுமாறாகி போந்து யானுயர் புகவனம் அருள் செய்து பொன்கழல் இணை காட்டி வேந்தனாய் வெளியே என் முன் நின்றதோர் அற்புதம் விளம்பேனே. நடித்து மண்ணிடை பொய்யினை பல செய்து நான் எனும் எனும் மாயும் கடித்த வாயிலே நின்று முன்வினை மிக களறியே திரிவேனை. பிடித்து முன் நின்ற பெருமறை தேடிய அரும்பொருள் அடியேனை அடித்து அடித்து அக்காரமுன் தேற்றிய அற்புதம் அறியேனே. பொருந்தும் இப்பிறப்பு இறப்பிவை நினையாது பொய்களே புகன்று போய் கருங்குழலினார் கண்களால் ஏறுண்டு கலங்கியே கிடப்பேனை. திருந்து சேவடி சிலம்பவை சிலம்பிட திருவொடும் மகளாதே அருந்துணைவனாய் ஆண்டு கொண்டருளிய அற்புதம் அறியேனே. மாடும் சுற்றமும் மற்றுள போகமும் மங்கையர் தம்மோடும் கூடியங்குள குணங்களால் ஏறுண்டு குலவிய திரிவேனை. வீடுதந்தெந்தன் வெந்தொழில் வீட்டிட மென்மலர் கழல் காட்டி ஆடுவே தெனதகம் புகுந்தாண்டதோர் அற்புதம் அறியேனே.
வணங்கும் இப்பிறப்பு இறப்பிவை நினையாது மங்கையர் தம்மோடும் பிணைந்து வாயிதழ் பெருவெள்ளத்தழுந்தி நான் பித்தனாய் திரிவேனை. குணங்களும் குறிகளும் இல்லா குணக்கடல் கோமலத்தொடும் கூடி அணைந்து வந்தேனை ஆண்டு கொண்டருளிய அற்புதம் அறியேனே. இப்பிறப்பினில் இணை மலர் கொய்து நான் இயல்புடஞ்செழுத்தோதி தப்பிலாது பொற்கழல்களுக்கிடாது நான் தடமுலையார் தங்கள். மைப்போலாம் கண்ணால் ஏறுண்டு கிடப்பேனை மலரடி இணை காட்டி அப்பன் என்னை வந்தாண்டு கொண்டருளிய அற்புதம் அறியேனே. ஊசலாட்டும் இவ்வுடல் உயிராயின இருவினை அறுத்தென்னை ஓசையால் உணர்வார் குணர்வறியவன் உணர்வு தந்தொழியாக்கி பாசமானவை பற்றறு துயர்ந்ததன் பரம்பெரும் கருணையால் ஆசை தீர்த்தடியாரடி கூட்டிய அற்புதம் அறியேனே. பொச்சையான இப்பிறவியில் கிடந்து நான் புழுத்தலை நாய் போல இச்சையாயின ஏழையர்க்கே செய்தங்கு இணங்கியே திரிவேனை. எச்சகத்தறி அயனும் எட்டாததன் மம்மலர் கழல் காட்டி அச்சன் என்னையும் ஆண்டு கொண்டருளிய அற்புதம் அறியேனே. செரியும் இப்பிறப்பு இறப்பிவை நினையாது செறிகுழலார் செய்யும் கிரியும் கீழ்மையும் கெண்டையும் கண்களும் உன்னியே கிடப்பேனை. இறைவன் எம்பீரான் எல்லையில்லாததன் இணைமலர்கழல் காட்டி அறிவு தந்தேனை ஆண்டு கொண்டருளிய அற்புதம் அறியேனே. இறைவன் எம்பீரான் எல்லையில்லாததன் இணை மலர்கழல் காட்டி அறிவு தந்தேனை ஆண்டு கொண்டருளிய அற்புதம் அறியேனே.
திருச்சிற்றம்பலம் தில்லை அம்பலம். பெரும் கருணை நாயகி அம்மை உடனுடைய அவிநாசியப்பர் திருவடிகள் போற்றி போற்றி. மாணிக்கவாசக பெருமகனார் மலரடிகள் போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.